வணக்கம். Hooponopono ஆர்வலர் we. Ranganathan பேசுகிறேன். Hooponopono பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. Zero Limits என்ற புத்தகத்திலிருந்து Hooponopono பற்றி என்ன சொல்லி இருக்கிறது என அத்தியாயம் அத்தியாயமாக விளக்கி வருகிறேன். இதுவரைக்கும் 7 அத்தியாயங்களுக்கான விளக்கங்களை 7 பகுதியாக கொடுத்துருக்கேன். அந்த பகுதியினுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி 7 பகுதியை நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னைக்கு 8வது அத்தியாயத்தின் விளக்கமாக நான் பேச இருக்கிறேன். இந்த அத்தியாயம் குறிப்பாக இந்த ஹோஓபோனோபோனோவை டாக்டர் ஹியூலனிடம் கற்றுக்கொண்டவர்கள் அல்லது அவர் அந்த ஒரு டின்னர் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு போன சாப்டரில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டின்னருக்கு வந்தவங்க டாக்டர் hewlen சொன்ன விஷயங்களை கேட்டுட்டு அதன் பிறகு அவங்க வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள், அதிசயங்கள் அதை டெஸ்டிமோனியாக இங்கே கொடுத்துருக்காங்க, சாட்சியாக கொடுத்துருக்காங்க. எவிடன்ஸ் அப்படின்னு இந்த 8வது சாப்டருக்கு தலைப்பாக கொடுத்துருக்காரு டாக்டர் Joevitale. இதில் பங்கு பெற்றவர்கள் அந்த நிகழ்ச்சி, அந்த டின்னர் முடிஞ்சு ஒரு 10 நாளைக்குள்ள அவங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை யாரெல்லாம் ஜோ விட்டாலிட்ட பகிர்ந்திருக்காங்களோ அந்த பகிர்தலை நம்மோடு பகிர்ந்திருக்கிறார் Joevitale இந்த பகுதியில். அதனால் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சொன்னது என்ன அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறேன். வாங்க கேட்கலாம். இந்த பகுதியை ஆரம்பிக்கும் போதே Joevitale என்ன சொல்கிறாருன்னா, நிழலின் அருமை வெயிலில் வந்தவனுக்குத்தான் தெரியும் அப்படிங்கிறார். தாகத்தோட தவிப்பு தண்ணி கிடைக்காத போது தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அல்லது தண்ணியின் அருமை தாகமாக இருக்கும்போது தான் தெரியும். அதுபோல் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் ஹோஓபோனோபோனோ ரிலீஃப் கிடைச்சா அதனுடைய அருமை தெரியும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில் முழுக்க முழுக்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். You must go into the dark in order to bring forth your light.
டெபி ஃபோர்டு சொன்ன ஒரு வாக்கியம் இது. உங்களுக்கான வெளிச்சத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் இருட்டில் சென்றால்தான் முடியும் என்று இது சொல்லுகிறது. என்ன பொருள்? கஷ்டம் வந்தால் தான் தீர்வு நோக்கி நம்ம போவோம். இல்லைன்னா அப்படியே ஒரு வசதியில் இருந்துகிட்டே இருப்போம், அது நமக்கு மாற்றத்தை கொடுக்காது அப்படின்னு. இதை தான் பல பேர் சொல்கிறாங்க. நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வந்தால் தான் நல்ல வாழ்க்கை எது அப்படிங்கிறத நம்ம தேட ஆரம்பிப்போம், அப்போ தான் புரிய ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற நல்லவை புரியாது என்பது தான் அனுபவித்த பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பிறந்த சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட எருக்கூர், அதாவது சீர்காழிக்கும் சிதம்பரத்துக்கும் நடுவில் இருக்கிற எருக்கூரில் பிறந்த சுப்பிரமணியம் என்பவர் பின்னாளிலே நீலகண்ட பிரம்மச்சாரி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டு சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்டவர். சுவாமி ஓம்காரானந்தா என சொல்லி கர்நாடகத்தில் அவர் இருந்து சமாதியானார். சுவாமி ஓங்காரானந்தா என்ன சொல்றாருன்னா, கஷ்டப்படும் போராட்ட காலமே மனிதனின் சிறந்த குணங்களை வெளியே கொண்டு வருகிறது. போராட்டம் முடிந்து பலனை அனுபவிக்கும் காலம் மனிதனுடைய மோசமான குணங்களை வெளிப்படுத்துகிறது என சொல்லுகிறார். அதே போல ஹிட்லரின் கொடுமையால் பல பேர் இறந்தாங்க. யூதர்கள் பல லட்சக்கணக்கில் இறந்தாங்க. நாசி முகாமில், வதை முகாமில் போட்டு மிக கொடூரமான நிலையில் ரொம்ப படித்தவங்க கூட அங்கே யூதர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். அப்படி ஒரு யூதர் டாக்டர் விக்டர் ஃப்ராங்கல் என்பவர் மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதில் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கைக்கு என்று ஒரு அர்த்தம் உண்டு என்று சொன்னால் நம்முடைய வலிகளும் வேதனைகளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, கஷ்டங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த கஷ்டத்தின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டு விட்டால் அதை கடந்து விடுவோம். வாழ்க்கைக்கென்ற அந்த பொருளை, அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்வதுதான் மனிதனுடைய கடமை. அதற்கு நம்முடைய கஷ்டங்கள் ஒரு பாதையாக அமைகிறதுன்னு சொல்றார். கஷ்டங்களும் வேதனைகளும் இல்லைன்னா வாழ்க்கை ருசிக்காதுன்னு அவர் சொல்றார். அதாவது வதை முகாமில் சாவை எதிர்கொண்ட அவர் என்ன சொல்றாருன்னா, எவ்வளவு கஷ்டம் மனுஷனுக்கு வந்தால் கூட அந்த கஷ்டத்தை தாண்டி ஒரு அழகிய எதிர்காலத்தை அமைத்து கொள்ள முடியும் என்கின்ற வலுக்கட்டாயமான சிந்தனையை மனிதனால் உள்ளே கொள்ள முடியும், வைத்துக் கொள்ள முடியும். அந்த எண்ணத்தை கொண்டு வந்து விட்டால் அவன் எத்தனை சிரமம் இருந்தாலும் கடந்து விடுவான். ஏனென்றால் மனிதனுடைய மனத்துக்கு அசாத்தியமான பலம் இருக்கிறது. எவ்வளவு துன்பம் வந்தால் கூட துன்பத்தை தாண்டி தன்னை திடப்படுத்திக் கொள்கின்ற வல்லமை மனித மனத்துக்கு இருக்கு என்று உண்மையிலேயே சாவின் விளிம்பில் சென்று மீண்ட டாக்டர் விக்டர் பிராங்கல் சொல்றார் மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் என்ற புத்தகத்தில்.
மொதல் எவிடன்ஸ் சாட்சியாக, அதாவது டாக்டர் hewlen உடைய பேச்சை கேட்ட பிறகு நடந்த அதிசயத்தை லூயிஸ் கிரீன் அப்படிங்கிறவங்க டாக்டர் Joevitale க்கு இமெயிலில் thank பண்ணியிருக்காங்க. Thanks Joe அப்படின்னு சொல்லி மெயில் போகுது. ஒண்டர்ஃபுல் மீட்டிங், ரொம்ப நல்லா இருந்தது, டின்னர் நல்லா இருந்தது, எனக்கு வந்து ஒரு இறைவன் கொடுப்பினை தான் டாக்டர் hewlen மாதிரியான மிகப்பெரிய மனிதர்களோடு பேசுவதெல்லாம் சொல்லிட்டு அதன் பிறகு சொல்கிறாங்க, எனக்கு நடந்த அதிசயம் என்னென்னா, நான் ஒரு வழக்கு தொடுக்க இருந்தேன். இந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி கூட நான் வழக்கை தொடுத்து இருக்கணும். நான் இந்த கூட்டத்துக்கு டாக்டர் hewlen கூட்டத்துக்கு அவசரமாக வந்ததுனால ஆஸ்டின்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து நான் ஒரு வழக்கை அனுப்பியிருந்தேன். ஆனால் அது போய் சேரலை, எனக்கு அது போய் சேரலை, அதுக்கான தகவலும் வரலன்ன உடனே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற ஒரு யோசனையில் நான் இருந்தேன். அப்புறம் பார்த்தா சில நாள் கழித்து எனக்கு ஒரு மெயில் வந்தது என்னுடைய நண்பர்கிட்டேருந்து, நீ ஏதாவது வழக்கு தொடுத்திருந்தியா? ஏன்னா இங்கே பேப்பரில் கெனடியன் கவுண்டி அப்படிங்கிற ஒக்லஹாமாவில் கெனடியன் கவுண்டின்னு ஒரு இடத்துல இருக்குது, அங்கே பேப்பரில் ஒரு குறிப்பிட்ட வழக்கை பற்றின ஒரு விவரம் வந்திருக்கு, இது யார் போட்டிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் இந்த வழக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்த உடனே நீ யாருக்கும் சந்தேகம் வந்து அதுக்கு அவனுக்கு கேட்கல. ஆமாம், நான் வந்து ஆஸ்டின்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பியிருந்தேன், வழக்கு தொடுத்திருந்தேன், அது நீதிமன்றத்துக்கு போகலை போல இருக்குது, அதை நினச்சிட்டு இருந்தேன், என்னோடய வழக்கு தான் சொன்ன உடனேயே அது என்னுடைய பிரச்சனையினுடைய அந்த வீரியம் என்னங்கிறத இந்த நாடே அறிந்து கொண்டது. தனிப்பட்ட என்னுடைய பிரச்சனை பேப்பரில் வந்து நாடே அறிந்து கொண்ட காரணத்தினால அது ஒரு பரபரப்பு ஏற்படுத்தினால எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைப்பதற்கு இது வழிவகுத்தது, இது அதிசயம்தான் அப்படின்னு இவங்க லூயிஸ் கிரீன் சொல்கிறாங்க. நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குல்ல, நாமளும் Hooponopono சொல்கிறோம், இது போல் அதிசயம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்குது, புரியுது. வாங்க அடுத்ததுக்கு போவோம். இதே லூயிஸ் கிரீன் இன்னொரு அனுபவத்தையுமே இமெயில் பண்ணியிருக்கார். என்னென்னா, இந்த லூயிஸ் கிரீன்கிறவங்க வந்து ஒரு திடமான சைவ உணவு பிரியர், அதாவது the moving from non vegetarian to vegetarianism. அது எல்லாம் இப்போ வெளிநாடுகளில் மேலே நாடுகளில் பிரபலமாயிட்டு வருது. வேகான்னு வேற சொல்கிறாங்க, பால் கூட குடிக்க மாட்டாங்களாம், பால் கூட அசைவம் நினைக்கிறவங்களாம், ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியனிசம். இந்த அம்மா லூயிஸ் கிரீன்கிறவங்க வந்து வெஜிடேரியனிசமாக பரப்புகிறாங்க. அப்போ அது சம்மந்தமாக ஒரு கூட்டம் போடணும்னு ஆசைப்பட்டு தான் அவங்க ஊரில் இருக்கிற ஒரு தாய் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு கேட்குறாங்க, இதை மாதிரி ஒரு வெஜிடேரியன் மெனு எனக்கு வேணும், செஞ்சு தர முடியுமா அப்படின்னு. தாய் மக்கள் பொதுவாகவே தரையில் ஊறுற எல்லாத்தையும் கூட வாயில் அப்படியே போட்டு முழுங்குறவங்க தான், நமக்கு தெரியும்.
பௌத்தம் எங்கெல்லாம் பரவி இருக்கோ அங்கே தான் அசைவம் மிக பிரபலமாக இருக்குங்கிறதும் ஒரு வேதனையான விஷயம்தான். அப்போ தாய் ரெஸ்டாரண்ட்டில் நான்வெஜ் தான் ஃபேமஸ். ஆனால் இந்த அம்மா போயிட்டு அந்த ஊரில் அதுதான் கொஞ்சம் டீசெண்டாக இருந்த ஹோட்டலுங்கிறதுனால கேட்டிருக்காங்க, எனக்கு வெஜிடேரியன் மெனு செஞ்சு கொடுக்க முடியுமான்னு. அந்த சிப்பந்தி வந்து நான் ஓனரை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு வர சொல்லியிருக்காரு. போனால் செஞ்சு கொடுப்போம், $8 ஆகும் ஒரு இந்த சைவ உணவுக்கு, ஆனால் குறைஞ்சது 30 பேருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் தான் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன செய்கிறதுன்னு புரியல. அதே போல் $100 டெபாசிட்டாக கொடுக்கணும், அப்போ தான் எங்களால் இந்த ஆர்டர் எடுத்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஆச்சரியமாக கொஞ்சம் யோசிச்சிருக்காங்க, என்னடா இது இப்படி இருக்கே, சரி ஆனால் நம்ம வந்து சைவ உணவை பரப்பணும் அப்படின்னு சொல்லி வரோம், இந்த ஊரில் 20 பேர் சேருவாங்களான்னு சந்தேகமாக இருக்குது எனக்கு, 30 பேர் அப்படின்னு கேட்குறாங்களே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த அம்மா $100 டெபாசிட் பண்ணிடுறாங்க. மெல்ல தனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அப்படியே இமெயில் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த ஊரில் இந்த மாதிரி நடத்த இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அது என்ன இருக்குன்னா உள்ளூரில் அது பரவி தினம் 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 ஒரு 8 பேர் 9 பேர் நான் வரேன் நான் வரேன்னு சொல்லி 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 கடைசியில் அந்த ஹாலோட கெப்பாசிட்டி 75 பேர் தான். அதுக்கு மேலேயும் நிறைய பேர் வரேன் வரேன் சொல்லி இந்த அம்மா வேண்டான்னு சொல்லி நிறுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு வெஜிடேரியனிசத்தை கேட்பதற்கு, அதன் நன்மையை கேட்பதற்கு இவங்க எதிர்பார்த்தது 20 பேர் தான், 30 பேர் கேரண்டி இருக்கு. ஆனால் அந்த ஹாலையும் தாண்டி நிறைய பேர் வரேன் வரேன்னு சொன்னது இவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததான். அப்போ இன்னொரு கூட்டம் கூட போட முடியுமோன்னு யோசிச்சாங்களாம். அப்போ தன் முயற்சிக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து அபரிமிதமான ஆதரவுகள் வந்ததை எல்லாமே ஹோஓபோனோபோனோவினுடைய சுத்தப்படுத்தல் மகிமை அப்படின்னு இந்த அம்மா எழுதுறாங்க. இவங்களுக்கு இத்தகைய அற்புதம் கிடைச்சிருக்குங்கிறத பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படி கிடைச்சா நல்லது தானே. வாங்க அடுத்த சம்பவத்தை கேட்கலாம். நெரிசா ஓடன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. அவருடைய பிஸ்னஸில் இருந்த சேல்ஸ் பர்சனில் ஒருத்தர் வந்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர், நல்ல சேல்ஸ் பண்ணக்கூடியவர் தான். ஆனால் ரொம்ப ஓவராக சேல்ஸ் கமிஷன் டிமாண்ட் பண்ணியிருக்கார். இவரால் அந்த கமிஷன் கொடுக்க முடியல, ஏன்னா லாபமே அந்த அளவு இல்லை. ஆனாலும் கூட அவர் வந்து எனக்கு கமிஷன் கொடுத்தா தான் நான் வேலை செய்வேன், என்னால் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கார். இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கு, என்னடா புரிஞ்சுக்காமல் பேசுகிறாரு, இத்தனை வருஷம் வேலை செஞ்சவர், இந்த பொருளோட கொள்முதல் என்னன்னு தெரியும், நம்ம கடையோட செலவு என்னன்னு தெரியும், வியாபாரத்தினுடைய காம்படிஷன் எவ்வளோன்னு தெரியும், தெரிஞ்சு கூட இப்படி புரிஞ்சுக்காமல் நடந்துக்கிறார், வருத்தத்தில் இருந்திருக்கார். அவரை வேலையை விட்டு தள்ளவும் முடியல.
ஏன்னா இவர் மாதிரி திறமையான ஆள் வேறு ஆள் கிடைக்கிறது கஷ்டம்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ தான் Hooponopono தெரிஞ்சு இவர் மனசுக்குள்ளே Hooponopono சொல்லிகிட்டே வந்திருக்கார். I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்ல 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 தான் இவருக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்பட்டிருக்கு. சரி, இப்படி ஹை கமிஷன் கேட்கறதுக்கு டிமாண்ட் பண்ணி என்னுடைய சேல்ஸ் பர்சன் கேட்குறாருன்னா அதுக்கு ஏதோ வகையில் நான் பொறுப்பாக இருந்திருக்கேன், அது என்னன்னு தெரியல, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல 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 தான் என்ன ஆச்சரியமான ஒரு மாற்றம் ஏற்பட்டு தான் அந்த நபர் இவரை தப்பாக எடுத்துக்கொள்ளாமல் நிலைமையை புரிந்து கொண்டு இவர் கொடுக்கின்ற கமிஷனை ஏற்றுக்கொண்டு இன்னும் உற்சாகமாக வேலைக்கு செஞ்சாங்க. வேலை செஞ்சதில் இப்போ சேல்ஸ்னு கூடியிருக்கு, ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். ஜாய்ஸ் மக்கி அப்படிங்கிறவங்க எழுதுகிறாங்க. என்னென்னா, அது அவங்க அம்மாவை பற்றி சொல்கிறாங்க. அவங்க அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. டாக்டர்ஸ் வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்களாம். மிக குறுகிய காலம்தான் வாழ்வாங்க, நீண்ட நாள் இனி வாழ்வது கஷ்டம். ரெண்டாவது, இதுக்கு வைத்தியம் செய்வது என்பது கூட எந்த அளவுக்கு பலன் அளிக்கும்னு தெரியல அப்படி சொல்லிட்டாங்க. ஆகவே இவங்களோட அம்மா வந்து இவங்களோட தங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அம்மாவோ கேன்சர், வலி, வேதனை, குறுகிய காலம்தான் வாழ்வாங்க சொல்கிறாங்க வேற. எங்கிற வேதனை இருக்கும் பொழுது தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது. என்ன ஞாபகம் வந்ததுன்னு சொன்னால், ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் டாக்டர் ஜோ விட்டாலோடைய ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்காங்க. மேனிஃபெஸ்டேஷனுங்கிற ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் ஜோ விட்டாலையோடைய உதவியை நடலாம்னு சொல்லி ஜோ விட்டாலவை கான்டாக்ட் பண்ணும்பொழுது தான் டாக்டர் hewlen உடைய Hooponopono ப்ரோக்ராம் தெரிய வந்த அந்த Hooponopono பயிற்சி எடுத்துக்கும் பொழுது தான் அவங்களுக்கு உள்ளத்தில் வந்திருக்கு. அப்போது என்னுடைய தாயின் இந்த புற்றுநோய் வேதனைக்கு நானும் காரணமாக இருக்கிறதுனால இனி நான் என்னை தூய்மை செய்து கொள்வேன், தினசரி தூய்மை செய்து கொள்வேன். என் தாய் பூர்ண குணம் அடையும் வரை அல்லது தன்னுடைய வேதனையை குறைக்கின்ற வரை நான் என்னை சுத்தம் செய்து கொள்வேன் சொல்லி தினசரி அவங்க Hooponopono பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி செய்ய ஆரம்பித்ததுலேருந்து அவங்களுக்கு என்ன தெரிய வந்துதான், அவங்க அம்மாவுடைய வலி குறைய ஆரம்பிச்சதான். அவங்க அம்மாவுடைய வேதனை குறைஞ்சிருக்கு, அவங்க அம்மா முகத்தில் சிரிப்பு தெரிஞ்சிருக்கு, மகிழ்ச்சி கூடியிருக்கு. நடுநடுவில் சில பிரச்சனை வரும், அதுக்கு டாக்டர்கிட்ட போவாங்க, மாத்திரை சாப்பிடுவாங்க. ஆனாலும் கூட இவங்க டாக்டர் சொன்னாங்களே குறுகிய காலம்தான் வாழுவாங்கன்னு, அப்படி இல்லாமல் அவர் சொன்ன அந்த காலத்தை தாண்டி அம்மா தினசரி வாழ ஆரம்பித்தாங்களா. ஒவ்வொரு நாள் காலையில் கண் விழித்து அவங்க அம்மா சொல்லுவாங்களா, இன்னைக்கு ஒரு நாள் கூட கிடைச்சிருக்கு, போனஸ் டே அப்படின்னு பார்க்கலாம். இப்படி வாழ்க்கையை சந்தோஷமாக கழிச்சிருக்காங்க. அது வரையில் எது வரையில் சொன்னால், அவங்க அம்மா தன்னுடைய இறுதி மூச்சு காலம் வரையில் நிம்மதியாக வாழ்ந்து மறைந்ததாக ஜாய்ஸ் மக்கி அவங்க சொல்கிறாங்க. அவ்வகையில் Hooponopono என்பது என் வாழ்க்கையில் எனக்கு மிகப்பெரியதொரு நன்மையை செய்தது அப்படின்னு ஜோ விட்டாலேக்கு அவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. இப்படி இந்த அத்தியாயத்தில் ஏகப்பட்ட சான்றுகள் Joevitale பகிர்ந்திருக்கார். இந்த ஹோஓபோனோபோனோவால் பலன் பெற்றவர்கள் தங்களுடைய பலனை, மகிழ்ச்சியை இவற்றை பகிர்ந்ததை நமக்கு இந்த அத்தியாயத்தில் கொடுத்துருக்காரு. அதை படிக்கிற போது எனக்குமே ஆசையாக இருக்கு, அப்பா எந்த அளவு டக்கு டக்குன்னு இவங்களுக்கெல்லாம் பலன் கொடுத்துருக்கி. அதை மாதிரி நம்ம நாட்டு மக்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கஷ்டம் சொல்கிறவங்களுக்கு, என்னை சுற்றி இருக்கவங்க கூட இந்த ஹோஓபோனோபோனோனால சீக்கிரமாக அவங்களுக்கு ஒரு பலன் கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கும் தோணுது. இருந்தாலும் அது பலன் எப்படி கிடைக்கும்னா அவரவர்கள் தங்களை எந்த அளவுக்கு தூய்மை செய்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் பலன் துரிதமாக வரும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஏன்னா அதை தான் வந்து டாக்டர் hewlen கூட சொல்கிறார். டாக்டர் hewlen என்ன சொல்கிறாருன்னா, இந்த சாப்டர்ல படிக்கிறேன் பாருங்களேன். Doctor Hew Len reminded us of the importance of living in a state of openness, cleansing our internal reactions and going to zero. அதாவது எந்த சம்பவம் நடந்தாலும் கூட அதற்கு எதிர்வினையாக சங்கடமோ வேதனையோ சலிப்போ வெறுப்போ இல்லாமல் எவ்வித துக்கம் வந்தாலும் இடைஞ்சல் வந்தாலும் கூட உடனடியாக உள்ளத்தில் சஞ்சலம் இல்லாமல் பொறுப்பை எடுத்துக்கொண்டு உடனடியாக இந்த 4 வாக்கியங்களாகிய I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்லுகின்ற பொழுது, நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு நன்றி என்கின்றது 4 வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்லி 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 சுத்தம் செய்து கொள்கின்ற பொழுது பலன் உடனடியாக வரும் என்றுதான் மீண்டும் மீண்டும் டாக்டர் hewlen நினைவூட்டுகிறார். In the art and practice of Qigong, internal martial art energy exercise, there is a very specific way to breathe and circulate our body's internal energy. The ancient martial arts masters have discovered that there are universal laws working within our bodies, and when we learn how to move our internal energy in a circular fashion, we can create high levels of vibrant health and profoundly raise our consciousness என்று hewlen சொல்லுகின்றார். அப்போ எது ஒன்றையும் குணப்படுத்துகின்ற வல்லமை நம் உடம்புக்குள்ளே இருக்கிறது. அந்த வல்லமையை விழிப்படைய செய்வது ஒன்றுதான் நம்முடைய வேலை. அந்த விழிப்படைய செய்கின்ற அந்த வழிமுறை என்பது இந்த 4 வாக்கியங்களாகும். இதை சொல்ல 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 நிச்சயமாக பலன் ஒரு நாள் கிடைத்தே தீரும். அதுவரையில் பொறுமை காத்து தினம் மிகவும் நம்பிக்கையோடு சொல்லி வாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லி இந்த அத்தியாயத்தை நான் முடிவு செய்து கொள்கின்றேன்.
இனி அடுத்த அத்தியாயம் இப்படிப்பட்ட பலன்களை விரைவில் பெறுவது எப்படி என்று சொல்கிறது. அடுத்த அத்தியாயம் அடுத்த வீடியோவில் காண்போம். வாழ்க வளத்துடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.